Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நாம TNPSC ஹிஸ்டரியில test-3 தான் பார்க்க போறோம். டெல்லி சுல்தானியம்ங்கிற டாபிக்ல தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி முகமது கோரியால் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பி பொது ஆண்டு 12ஆம் நூற்றாண்டு. இரண்டாவது கேள்வி, முகமது கோரியின் அடிமை யார்? Option B Qutbuddin Aibak. மூன்றாவது கேள்வி, அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர்? Option C Qutbuddin Aibak. நான்காவது கேள்வி, மம்லுக் என்ற அரேபிய வார்த்தைக்கு பொருள்? ஆப்ஷன் டி அடிமை. ஐந்தாவது கேள்வி, குத்புதீன் ஐபக்கின் காலம்? ஆப்ஷன் ஏ 1206 முதல் 1210 வரை. ஆறாவது கேள்வி, குத்புதீன் டேஷை தலைநகராக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார். ஆப்ஷன் சி லாகூர். ஏழாவது கேள்வி, குத்புதீன் ஐபக் டேஷில் இருந்து டேஷுக்கு தனது தலைநகரை மாற்றினார். ஆப்ஷன் டி லாகூரில் இருந்து டெல்லிக்கு. எட்டாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள மிக பழமையான குவ்வத் உல் இஸ்லாம் என்னும் மசூதியை கட்டியவர்? Option C Qutbuddin Aibak. ஒன்பதாவது கேள்வி, குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர்? Option D Qutbuddin Aibak. பத்தாவது கேள்வி, குதுப் மினாரை கட்டி முடித்தவர்? Option A Iltutmish. 11வது கேள்வி, இல்துமிஷ் தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கினார். இதில் இக்தா என்பதன் பொருள்?
ஆப்ஷன் பி நிலம். 12வது கேள்வி, நாற்பதின்மர் என்று அறியப்பட்ட துருக்கிய பிரபுக்கள் படையை ஒழித்தவர்? Option B Balban. 13வது கேள்வி, பாரசீக கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர்? Option A Balban. 14வது கேள்வி, அலாவுதீன் கில்ஜியின் காலம்? ஆப்ஷன் பி 1296 முதல் 1316 வரை. 15வது கேள்வி, துக்ளக் அரச வம்ச ஆட்சிக்கு அடித்தளம் நாட்டியவர்? Option C Ghiyasuddin Tughlaq. 16வது கேள்வி, டெல்லிக்கு அருகே உள்ள துக்ளகாபாத் எனும் புதிய நகரை நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டியவர்? ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அதாவது முகமது பின் துக்ளக் அப்படின்னாலும் ஜூனா கான் அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் சிங்கிறது கரெக்ட். அடுத்ததா 17வது கேள்வி, தனது இறையாண்மையை விரிவு செய்வதற்கு வசதியாக தனது தலைநகரை டெல்லியில் இருந்து நாட்டின் மைய பகுதியில் இருந்த தேவகிரிக்கு மாற்றியவர்? ஆப்ஷன் ஏ பி மற்றும் சி. 18வது கேள்வி, எந்த ஆண்டு தைமூர் இந்தியாவில் உள்ள டெல்லியில் நுழைந்து கொள்ளையடித்தார்? ஆப்ஷன் பி 1398. 19வது கேள்வி, இப்ராஹிம் லோடி பாபரால் பானிபட் போர்க்களத்தில் எந்த ஆண்டு தோற்கடிக்கப்பட்டார்? ஆப்ஷன் சி 1526. 20வது கேள்வி, முகலாய பேரரசை நிறுவியவர்?
Option A Babur. 21வது கேள்வி, தேவகிரி என்ற பெயரை தௌலதாபாத் என பெயர் மாற்றம் செய்தவர்? இது ரொம்பவே முக்கியமான கேள்வி. ஆப்ஷன் ஏ முகமது பின் துக்ளக். ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா 22வது கேள்வி, ஃபிரோஷா துக்ளக்கின் காலம்? ஆப்ஷன் பி 1351 டு 1388. 23வது கேள்வி, சித்தூர் சூறையாடல் எந்த ஆண்டு நடந்தது? ஆப்ஷன் பி 1303. 24வது கேள்வி, ஃபராஷா துக்ளக்கிற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்? ஆப்ஷன் ஏ முகமது கான். 25வது கேள்வி, சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி 1489.
அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.